Hi friends, welcome back to my channel Sham's Home Garden. Friends, இன்றைக்கி ஒரு சேல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குதுன்னு பார்த்துடலாம். இது பார்த்திங்கன்னா Variegated bamboo, இதே சைஸில் தான் பிளான்ட் அவைலபிள் இருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்ம பூமாலையில எல்லாம் வச்சு கட்டுற Sambangi kilangu, நார்மல் ஒயிட்டு தான், அந்த பல்ப்ஸ் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இது black colours, black spider lily, beetroot lily அப்படின்னு சொல்லலாம். இந்த பல்பும் அவைலபிள். இது Monestra deliciosa பிளான்ட்டோட சைஸ் இது இந்த பிக் சைஸ்லேயும் இருக்குது, ஸ்மால் சைஸ்லேயும் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எந்த சைஸில் வேணும்னாலும் நீங்கள் கேட்டுக்கலாம். மெச்சூர்ட் லீஃப் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இது ஒரு எலிகன்ட் லுக் கொடுக்கும். Suflora Suflora same plant available. நல்லா புஷ்ஷியாகவே இருக்கும். செமி ஷேடில் இதை நல்லா வச்சு வளர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஃபிலோடென்ட்ரானில் Green Emarald, நல்லா கிளைம்பர் மாதிரி போகக்கூடியது. ஒரு சப்போர்ட் மாஸ் போல் கொடுத்து வளர்த்தா ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பிளான்ட்டு. இது நம்ம அக்லோனிமாவில் ஐஸ் ப்ளூ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிளான்ட்டு. கரெக்டான நேம் எனக்கு தெரில, பட் ஆனால் லீஃபோட பேட்டர்ன் பார்த்திங்கன்னா எட்ஜஸில் நல்லா ஒயிட் கலரில் சூப்பராக வந்திருக்கு. இது Anthurium Hookeri, நல்லா கொஞ்சம் பெரிய பிளான்ட்டாகவே இருக்குது Anthurium Hookeri. இது பார்த்திங்கன்னா லீஃப் வந்து நல்லா பெருசு பெருசாக வரும், நல்லா வாழை இலை மாதிரி நல்லா நீட்டமாக பெருசாக வரும். நியூ லீஃப் நல்லா வந்திருக்கு. இது Aglonema red lipstick, same plant available. இது ஒரு அக்லோனிமா, இதே பிளான்ட்டோ பிளான்ட்டோட சைஸ் இதுதான். இது தூஜா, தூஜா அவைலபிள் இருக்குது. இது பார்த்திங்கன்னா அலகேஷியா மொஜிட்டோ, மொஜிட்டோ பிளான்ட்டு ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தேவைப்படுற பிளான்ட்ஸை எனக்கு ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து என்னோடய WhatsApp நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம எஸ்டி கொரியர் மூலமாக தான் அனுப்பிட்டுருக்கோம். Thanks for வாட்சிங். Thank you so much.